வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அவ்வப்போது சரிவில் செஞ்சிட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக திடீர்னு பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டு இருக்கு. அதே போல் இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. முதல்ல 24 கிராம் தங்கத்தோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,996 காணப்பட்டது. 11 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8,700 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. 8 கிராமோட விலை 63,968 காணப்பட்டது. 88 ரூபாய் விலை உயர்ந்து 64,056ஆகவும், 10 கிராம் 79,960 காணப்பட்டது. 110 ரூபாய் விலை உயர்ந்து 80,070ஆகவும். இதே வேளையில் நம்மளுக்கு 100 கிராமோட விலை 7,99,600 காணப்பட்டது. 1,100 ரூபாய் விலை நம்மளுக்கு வந்து உயர்ந்து 8,00,700 ரூபாயாக காணப்படுது. இதில் நம்மளுக்கு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 64,000 காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,000, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 3,900லேருந்து 4,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 24 கிராம் தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,330 காணப்பட்டது. 10 ரூபாய் விலையேற்றத்தோட 7,340 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,640 காணப்பட்டது. 80 ரூபாய் விலையேற்றத்துடன் 58,720 இருக்கு. 10 கிராமோட விலை 73,300 காணப்பட்டது. 100 ரூபாய் விலை உயர்ந்து நம்மளுக்கு 73,400 காணப்படுது. 100 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,33,000 காணப்பட்டது. 1000 விலை உயர்ந்து 7,34,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் 58,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3,500லேருந்து 3,850 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில் நீங்கள் குறைவான விலையை தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 6,040, 15 ரூபாய் விலை உயர்ந்து 6,055 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 48,320 காணப்பட்டது. 120 ரூபாய் விலை உயர்ந்து 48,440 காணப்படுது. 10 கிராம் 60,400 காணப்பட்டது. 150 ரூபாய் விலையேற்றத்துடன் 60,550 காணப்படுது. 100 கிராம் 6,04,000 காணப்பட்டது. 1,500 ரூபாய் விலையேற்றத்துடன் 6,05,500 காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 800 ரூபாய், சரிவுன்னு பார்க்குறப்ப 2,500 இல்லை 2,800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இப்போது கடன் பத்திரம் வெகுவாக உயர்ந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அங்கு கடன் பத்திரங்கள் வட்டி உயர்ந்துள்ளது. கடந்த 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த அளவுக்கு உயர்வது இதுவே முதல் முறையாகும். அதாவது அமெரிக்காவில் பணம் வீக்கம் வரும், இதனால் வட்டி வீதங்கள் வேகமாக குறையும் என்று தகவலும் அங்கு வேகமாக பரவிக்கொண்டே வருகிறது.